எப்படி பிறக்காமல் இருப்பது? அந்த பிறவா பெருநிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தானே நம்மளுடைய ஞானிகள், அருளாளர்கள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லோரும் பெருந்தவ நிலையை மேற்கொண்டார்கள். சிவவாக்கியர் சொல்கிறார், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உடற்புகா, உதிர்ந்த பூவும் விரிந்த பூவும் உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம் புகா, இறந்தவர் மீண்டும் பிழைப்பதில்லை, இல்லை இல்லை இல்லையே என்று ஆணித்தரமாக சொல்கின்றார். ஒரு பசுவின் மடியிலிருந்து பாலை கறக்கின்றோம். கறந்த பாலை மீண்டும் அந்த பசுவின் மடிக்கே திரும்ப செலுத்த முடியாது. மோரிலிருந்து வெண்ணெயை கடைந்து எடுத்து விடுகின்றோம். திரும்பவும் அந்த வெண்ணெயை கொண்டு போய் அந்த மோரில் கலந்து பார்த்தால் அந்த மோரோடு வெண்ணெய் ஒட்டவே ஒட்டாது. சங்கு இருக்கிறது, அந்த சங்கிலிருந்து ஒரு இனிமையான நாதம் வரும். அந்த சங்கு சுக்கு நூறாக உடைந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஓசையும் கேட்காது. அந்த சங்கிற்குள் வசிக்கின்ற அந்த உயிரும் மீண்டும் போய் பிழைத்து வாழ முடியாது.